அன்பார்ந்த ஞான ஒளி யூடியூப் சேனல் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் மகர ராசி அன்பர்களுக்கு குரு நட்சத்திர சார பெயர்ச்சி பலன்கள் காணலாம். 5 வருடங்களுக்கு ஒரு முறை தன்னுடைய சொந்த நட்சத்திர சாரத்தில் குரு பகவான் சஞ்சாரம் செய்வார். இந்த காலகட்டத்தில் எல்லோர் கையிலும் பணப்புழக்கம் அதிகரிக்கும். தம்பதியர்களுக்கு குழந்தை பாக்கியம் உண்டாகும். தங்க நகை சேரும். பெற்றோர்கள் பெரியோர்களுடைய ஆலோசனை கிடைக்கும். அரசியல் கட்சிகள் ஆரோக்கியமாக இருக்கும். வாக்கிய பஞ்சாங்கப்படி 8/8/2025 அன்று முதல் தமிழ் மாத தேதிப்படி ஆடி மாதம் 23 முதல் அடுத்த 9 மாத காலம் குருபகவான் தன்னுடைய சொந்த நட்சத்திர சாரத்தில் புனர்பூச நட்சத்திரத்தில் மிதுன ராசியிலும் அதிசாரமாக கடகராசியிலும் சஞ்சாரம் செய்ய போகிறார். சுய ஜாதகத்தில் நல்ல திசாபுத்தி நடப்பவர்களுக்கு பலருக்கு தேவைக்கு மீறிய பணம் கிடைக்கும். பணமழை பொழியும் என்று சொல்லலாம். ஜாதகத்தில் சாதகமில்லாத திசாபுத்தி நடப்பவர்களுக்கு சிலருக்கு சோதனைகளும் வேதனைகளும் கூடுதலாக வரும். மகர ராசி அன்பர்களுக்கு 12வது வீட்டிற்கும் 3வது வீட்டிற்கும் அதிபதியானவர் குரு. கடந்த 2 மாத காலமாக ராகு நட்சத்திரத்திலே குரு பகவான் சஞ்சாரம் செய்கிறார். ராகு பார்த்தீங்கன்னா மகர ராசிக்கு 2வது வீட்டில் அமர்ந்திருக்கிறார் சனியோட இணைவில். சிலர் பார்த்தீங்கன்னா சிலர் குடும்பங்களில் விலை உயர்ந்த பொருள், முதல் தரமாக தங்கம் களவு திருடு போவதற்கு வாய்ப்புகள் உண்டு. திருடர்களோ அல்லது நீங்களே கூட மறந்து வச்சுட்டு வந்திருக்கலாம். கடந்த 2 மாதமாக விலை உயர்ந்த பொருள் காணாமல் போயிருக்கும். காவல் நிலையம், கோர்ட்டு கேஸுன்னு செல்ல வேண்டிய சூழ்நிலை கூட சிலருக்கு ஏற்பட்டிருக்கும். அடுத்த 9 மாத காலம் குரு பகவான் தன்னுடைய சொந்த நட்சத்திர சாரத்தில் செல்கிறார். மகர ராசிக்கு 12ஆம் அதிபதி 6வது வீட்டிலே செல்லும்போது பார்த்தீங்கன்னா எப்படி இருக்கும் அப்படின்னா, இது உகந்த இடமா அப்படின்னா உகந்த இடம் கிடையாது. ருண ரோக சத்துருஸ்தானத்திலே சுபகிரகம் செல்லும்போது பகை, எதிர்ப்புகள், போட்டி, பொறாமைகள் இதெல்லாம் கொஞ்சம் கூடுதலாக வரும். அதெல்லாம் எனக்கு இல்லை அப்படின்னா உடல் ஆரோக்கியத்தில் தொந்தரவுகளை ஏற்படுத்தும். வயிற்று வலி, குடல் சார்ந்த பிரச்சனை இப்படிலாம் உண்டாக்கும். சரி, உடல் ஆரோக்கியத்தில் தொந்தரவு இல்லை அப்படின்னா சண்டை சச்சரவு, காவல் நிலையம், கோர்ட்டு கேஸுன்னு செல்ல வேண்டிய சூழ்நிலை, நிலம் சொத்துக்கள் வழியில் அல்லது குடும்ப உள் விவகாரத்தின் மூலம் குடும்பத்திலேயே சண்டை கட்டிக்கிட்டு காவல் நிலையம், கோர்ட்டு கேஸுன்னு செல்ல வேண்டிய சூழ்நிலை கூட ஏற்படும். அக்டோபர் மாதம் 8ஆம் தேதி வரை குரு பகவான் தன்னுடைய சொந்த நட்சத்திர சாரத்தில் 6வது வீட்டிலே செல்கிறார். மகர ராசி அன்பர்கள் எல்லா விஷயங்களிலும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். மகன், மகள், பிள்ளைகள் வழியில், உறவினர்கள் வழியில், அண்ணன் தம்பி, வீட்டை சுற்றி இருப்பவர்கள் எல்லோரிடமும் கொஞ்சம் ஜகஜமாக சந்தோஷமாக பேசி பழகுங்க. குருபகவான் 6வது வீட்டிலே சொந்த நட்சத்திரத்திலே செல்லும்போது சிலருக்கு தேவையில்லாத பிரச்சனைலாம் வரும். பெற்றோர்களுக்கு கை காலில் நீர் கோர்த்துக்கிறது, அவ்வப்போது உடம்பு சரியில்லாமல் போகிறது, இந்த மாதிரி பெற்றோர்களுக்கு உடல்நிலையில் நீங்கள் கவனம் எடுத்துக்கொள்ளுங்க. மருத்துவ செலவுகள் பெற்றோர்களுக்கு அதிகரிக்கும். ஏன்னா மகர ராசி என்பதற்கு இரண்டாவது வீட்டிலே 2 பாவக்கோள்கள் அமர்ந்திருக்கிறது. தைரிய வீரிய ஸ்தானாதிபதி 6வது வீட்டிலே செல்லும்போது நீங்கள் தைரியம் தன்னம்பிக்கையாக இருந்தாலும் குடும்ப நபர்களுக்கு தைரியம் தன்னம்பிக்கை குறையும். அக்டோபர் மாதம் 8ஆம் தேதி கடகராசிக்கு அதிசாரமாக குருபகவான் பெயர்ச்சியாகிறார். நவம்பர் மாதம் 18ஆம் தேதி வக்கரமாகி பின்னோக்கிய பயணத்தில் டிசம்பர் மாதம் 27ஆம் தேதி கடகராசியிலிருந்து மிதுன ராசிக்கு குருபகவான் வருகிறார். 120 நாட்களுக்கு புனர்பூச நட்சத்திரத்தில் குருபகவான் வக்கரகதியில் சஞ்சாரம் செய்வார். மகர ராசிக்கு 7ஆம் இடம் குருபகவான் வரும்போது அங்கே குருபகவானுக்கு உச்ச வீடு. அக்டோபர் மாதம் 8ஆம் தேதி முதல் டிசம்பர் மாதம் 21ஆம் தேதி வரை ஒரு 2 மாத காலம் குருபலன் உண்டு. 7வது வீட்டிலே களத்திரஸ்தானத்திலே குருபகவான் வரும்போது பிரிந்த உறவுகள், நண்பர்கள், கூட்டாளிகள் மீண்டும் ஒன்று சேரலாம். கணவன் மனைவிக்குள் நல்லா அந்யோன்யம், பிரியம், ஒற்றுமை அதிகரிக்கும். 7வது வீட்டிலே குரு வரும்போது திருமண வயதில் உள்ளவர்களுக்கு, வரன் பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கு வரன் செட் ஆகும். அக்டோபர் மாதம் 8ஆம் தேதி முதல் வரன் செட் ஆகும். கல்யாணம் பண்ணுறதுக்கு வாய்ப்பு உண்டு. 7வது வீட்டிற்கு குரு பகவான் வரும்போது உங்கள் உடல் ஆரோக்கியமும் நன்றாக இருக்கும். குடும்ப நபர்கள் உடல் ஆரோக்கியமும் நன்றாக இருக்கும். பல பிரச்சனையிலிருந்து மீண்டு வந்துடுவீங்க. தலைக்கு வந்தது தலைப்பாகோட போயிடுச்சு அப்படின்னு சொல்கிற மாதிரி 1008 பிரச்சனை இருந்தாலும் அதிலிருந்து மீண்டு வந்துடுவீங்க. அக்டோபர் மாதம் 8ஆம் தேதிக்கு பிறகு, அக்டோபர் மாதம் 8ஆம் தேதி வரை மகர ராசி என்பர்கள் உங்கள் குழந்தைகளிடமும் குடும்ப நபர்களிடமும் சுற்றி இருப்பவர்களிடமும் கொஞ்சம் தன்மையாக பணிவாக பேசி பழகி நீங்கள் கவனமாக இருப்பது நல்லது. குருபகவான் மகர ராசிக்கு 6வது வீட்டிலே தன்னுடைய சொந்த நட்சத்திர சாரத்திலே அமர்ந்து 5ஆம் பார்வையால் மகர ராசிக்கு தொழில் ஜீவன கர்மஸ்தானத்தை பார்வை செய்கிறார். சொந்த நட்சத்திர சாரத்தில் அமர்ந்து தொழிற்ஸ்தானத்தை பார்வை செய்யும்போது விவசாயிகள் நல்லா பயிர் பண்ணிக்கலாம், நல்ல வருமானம் உண்டு. செய்கின்ற தொழில் வேலை உத்தியோக ரீதியாக பணப்புழக்கம் தாராளமாக வரும், நல்ல பணம் சம்பாதிக்கலாம். கர்மஸ்தானத்தை குருபகவான் பார்வை செய்யும்போது சொந்தக்காரர்கள் வழியில், பங்காளிகள் வழியில் கர்ம காரியங்கள் துக்கம் துயர வீட்டுக்கு சென்று வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. குரு பகவானுடைய 7ஆம் பார்வை 12ஆம் இடமான விரயஸ்தானத்தின் மேல் விழுகிறது. மகர ராசி அன்பர்கள் உங்களுக்கு பார்த்திங்கன்னா அடிக்கடி பணம் செலவாகும். நீங்கள் தனிப்பட்ட முறையில் தேவையில்லாத ஆடம்பர விரய செலவுகள் செய்து விடாதீர்கள். பணங்காசு ரீதியாக மிக கவனமாக இருக்கணும். நண்பர்கள் கூட்டாளிகளுடன் சேர்ந்து ஜாம் கும்னு ஜாலியாக செலவு செய்து கொண்டிருப்பவர்கள் இந்த கால நேரத்தில் கவனமாக இருக்கணும். ஏன்னா இரண்டாவது வீட்டிலே 2 பாவக்கோள்கள் அமர்ந்திருக்கும் போது நண்பர்களால் நம்பிக்கை மோசடி ஏற்படும். கெஞ்சறான், அழுகுறான், பாவமாக இருக்குது அப்படின்னு பரிதாபப்பட்டு பணம் காசு கடனாக கொடுத்தீங்கன்னா காவல் நிலையம், கோர்ட்டு கேஸுன்னு சென்று தான் அந்த பணத்தை வாங்க முடியும். குரு பகவானுடைய 9ஆம் பார்வை மகர ராசிக்கு இரண்டாவது வீட்டின் மேல் விழுகிறது. உங்கள் வேலை உங்கள் தொழிலை நீங்கள் கண்ணு கருத்துமாக செய்யுங்க. மற்றவர்கள் விவகாரங்களில் தலையிடாதீங்க. யாருக்கும் ஜாமீன் கைவம் போடாதீங்க. யாரையும் நம்பி நீங்கள் பரிந்து பேசாதீங்க. குடும்ப நபர்கள் முன்னேற்றத்தில், உங்கள் எதிர்கால முன்னேற்றத்தில் மட்டும் கவனம் செலுத்தி மகர ராசி அன்பர்கள் செயல்படுங்க.
ஆறாவது வீட்டிலே குருபகவான் தன்னுடைய சொந்த நட்சத்திரத்தில் சென்றாலும் அக்டோபர் மாதம் 8ஆம் தேதி வரை நேர காலம் உங்களுக்கு சாதகம் இல்லாமல் இருக்கிறது. அதிக வட்டிக்கு பணம் கடன் வாங்குவதை தவிர்த்து விடுங்க. அவசரம் அர்ஜென்ட்டாக இருந்தாலும் ஒரு தடவைக்கு பல தடவை யோசித்து செயல்படுங்க. இந்த காணொலியை பற்றி உங்களுடைய மேனா கருத்துக்களை நம்முடைய கான்பாஸில் பதிவு செய்யுங்கள். நம்முடைய ஞான ஒளி யூடியூப் சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூடவிருக்கின்ற ஆல் பட்டனை அழுத்திங்க. தினந்தோறும் நம்முடைய சேனலில் ஜோதிட பலன்கள் பதிவிடப்படும். உடனுக்குடன் பார்த்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.